أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فأوحى إلى عبده ما أوحى. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: مررت ليلة أسري بي على قبر موسى رأيته يصلي في قبره، أو كما قال صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. அருமை நாயகம் Mohamed rasul ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் சத்திய வழியை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஇ தாபியீன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், பெரியோர்கள், நல்லோர்கள் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருளால் சங்கைக்குரிய ரஜப மாதத்தினுடைய 27வது இரவு இது. மார்க்க அறிஞர்கள் பெரும்பாலான பேரின் கருத்துப்படி ரஜப பிறை 27இல் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் என்கிற விண்ணுலக பயணம் மேற்கொண்டார்கள் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வரலாற்றில் மிக முக்கியமான, மறக்க முடியாத, மறுக்க முடியாத ஒரு செய்தி. பொதுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வரலாற்றின் எல்லா பக்கங்களையும் முஸ்லிம் சமுதாயம் திரும்ப திரும்ப வாசிக்க வேண்டும், திரும்ப திரும்ப கேட்க வேண்டும், மீண்டும் மீண்டும் அடுத்த தலைமுறை வாரிசுகளுக்கு சொல்ல வேண்டும். சஹாபாக்கள் தங்கள் பிள்ளைகளை எல்லாம் அமர வைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய சீராவை, வரலாற்றை சொல்லித் தருவார்கள். இரண்டாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் சஹாபாக்கள் முன்னெடுத்த போர்களை பற்றி சொல்லித் தருவார்கள்.
அல்லிமு சுபியானக்கும் சீரத்த நபியிக்கும். ஹதரத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், உங்கள் சிறுவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமினுடைய வரலாற்றை சொல்லித் தாருங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் பிறப்பு எவ்வளவு முக்கியத்துவமோ, நபிகளாரின் திருமணங்கள் எவ்வளவு முக்கியத்துவமோ, 40 வயதிலே அவர்களுக்கு கிடைத்த நபிப்பட்டம் எவ்வளவு முக்கியமோ, அவர்களுடைய வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஹிஜ்ரத் என்கிற பயணம் எவ்வளவு முக்கியமோ, அதே போல முக்கியம்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிஅராஜ் பயணத்தினுடைய வரலாறு. நாம் ஆண்டுதோறும் மிஅராஜை நினைவூட்டலாக பேசுகிறோம், நாமும் கேட்கிறோம். ஒரே வரலாறு திரும்ப திரும்ப கேட்கிறோம் என்பதல்ல, வேறு வேறு கோணங்களிலே பார்க்கிறோம். மிஅராஜை அறிவியல் கோணத்திலே அணுகலாம், மிஅராஜை ஆன்மீக கோணத்திலே அணுகலாம், மிஅராஜை இபாதத்துகளை பக்குவப்படுத்துவதற்காக அதை அணுகலாம், மிஅராஜை சுவனத்தினுடைய இன்பக் காட்சிகளை சிலாகித்து அதை அணுகலாம், மிஅராஜை நரகத்தினுடைய கோர காட்சிகளை கண்டுவிட்டு வந்து சொன்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் வார்த்தைகளில் கேட்டு வரும் நாட்களிலே செய்வன திருந்தச் செய்யலாம். இப்படி ஒரே மிஅராஜில் ஏராளமான கண்ணோட்டங்கள் உண்டு. ஆண்டுதோறும் ஒரே வரலாறு தானே பேசுவார்கள் என்பது அல்ல. கடந்த முறை மிஅராஜுகளிலும் நாம் தொடர்ந்து சொல்லி இருக்கிறோம், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிற்கு ஒரு மிகப்பெரிய ஆறுதல் தேவைப்பட்ட நேரத்தில் மிஅராஜ் நடந்தது. அவர்களின் பிரியத்திற்குரிய மனைவி ஹதீஜா அம்மையார் வஃபாத்தாகிவிட்டார்கள். அந்த சோகத்திலே இருந்தவர்களால் மீள முடியவில்லை. முடக்கி போட்டது போன்று அவர்களினுடைய வாழ்வின் அடுத்த கட்டம் இருட்டாக இருந்தபோது வெளிச்சத்தை பாய்ச்ச முடிவெடுத்த இறைவன் ரப்பு மலக்குகளின் வழியாக ஆறுதல் சொல்லாமல் அண்ணலாரை நேரிலே அழைத்து ஆறுதல் சொல்லுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது இந்த மிஅராஜ் பயணம் என்பார்கள் சரித்திராசிரியர்கள். இல்லை, அவர்களுடைய தந்தையாய் தாயாய் எல்லாமுமாய் இருந்த அபூ தாலிப் அவர்கள் இறந்து போய்விட்டார்கள். அவர்களின் இறப்பின் துக்கத்திலே இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீள முடியவில்லை. அந்த நேரத்தில் பெருமானாரை அழைத்து அல்லாஹ் ஆறுதல் படுத்த மிஅராஜ் பயணம் என்பார்கள் சில வரலாற்றாசிரியர்கள்.
இல்லை, தாயிஃபிலே ஒரு 10 நாட்கள் அவர்கள் போனார்கள். தாயிஃபிலே பட்ட கல்லடிகள், உலகத்தின் எந்த தீர்க்கதரிசியும் வாங்காத ரணங்களும் அடிகளும் அதனால் ஏற்பட்ட வலிகளும், அதன் துடிப்பிலே இருந்த பெருமானாரை நேரடியாக அழைத்து ஆறுதல் படுத்த அல்லாஹ் மேராஜிற்கு அழைத்தான் என்று மூன்றாவதாய் ஒரு காரணம் சொல்லுவார்கள். இப்படி வரிசையாக மனரீதியாக சோர்வுற்றிருந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தஅவா என்கிற இஸ்லாமிய அழைப்பு பணியில் ஒரு புதிய உத்வேகத்தை பாய்ச்சுவதற்கு ஒரு சந்திப்பு தேவைப்பட்டது. அது ஜிப்ரீலின் மூலமாக இதற்கு முன்னாலே செய்ததைப் போல ஆறுதல் சொல்லலாம், செய்யலாம். அதைவிட சிறப்பாய் சகிப்புத்தன்மையோடு சோதனைகளை எதிர்கொண்ட மனிதர்களுக்கு ரப்பின் கூலி மகத்தானது என்கிற செய்தியை உலகத்திற்கு சொல்லும் நோக்கில் அல்லாஹ் மேராஜ் என்கிற விண்ணுலக பயணத்திற்கு ஏற்பாடு செய்தான். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தரை வழியாக மஸ்ஜிதுல் அக்ஸா பைத்துல் முகத்தஸ் வரை போனார்கள். அங்கிருந்து மேராஜ் என்கிற விண்ணுலக பயணத்திற்கு பயணம் மேற்கொண்டார்கள். ரப்போடு உரையாடினார்கள், பேசினார்கள், பார்த்தார்கள். அவர்கள் போகிற வழியிலே கண்ட காட்சிகளும் ஏராளம். போய் அடைந்ததற்கு பின்னால், இறுதி எல்லையிலே ரப்பை சந்தித்ததற்கு பின்னால் அவர்கள் கண்ட சுவன நரக காட்சிகளும் ஏராளம். ஆண்டுதோறும் எல்லாவற்றையும் சொல்ல முடியாது என்றாலும் ஒரு சில விஷயங்களை மாத்திரம் இந்த புனிதமான இரவிலே நாம் நினைவூட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கே நாம் பேசுகிறோம், கேட்கிறோம், கூடியிருக்கிறோம். அல்லாஹ் ஏற்பானாக. அன்பிற்குரியவர்களே, லைலத்துல் மிஅராஜ் மார்க்க அறிஞர்களால் மிகவும் விசேஷமாக சொல்லப்பட்ட 5 இரவுகளில் இது ஒன்று. நாம் அறிந்திருக்கலாம், 2 பெருநாட்களுடைய இரவுகள், லைலத்துல் கத்ருடைய இரவு, ஷஅபானுடைய 15வது நாள் பராத்தினுடைய இரவு, அதே போல இந்த மிஅராஜினுடைய இரவு. துஆக்கள் கபூலாகும் என்றும், ஏதேனும் உபரியான வணக்கங்களோ தஸ்பீகளோ செய்பவர்கள் செய்யலாம் என்றும், நஃபிலாக நோன்பு வைப்பவர்கள் வைக்கலாம் என்றும் வலியுறுத்தப்பட்டிருக்கக்கூடிய இரவுகளில் இந்த இரவு மிக முக்கியமானது. மிஅராஜினுடைய பயணத்தை ஏதேனும் ஒரு கோணத்தில் மாத்திரம் நாம் இந்த மிஅராஜை அணுகலாம்.
மிஅராஜ் மூன்று வகையான பிரயாணம் என்பார்கள். மக்காவிலே இருந்து பைத்துல் முகத்தஸ் வரை அவர்கள் போன ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் பயணப்பட்ட புராக் வாகனத்திலே அவர்கள் போன பயணம். ரெண்டாவது, பைத்துல் முகத்தஸிலே அவர்கள் தொழுததற்கு பின்னால் அங்கிருந்து அவர்கள் சித்ரத்துல் முன்தஹா என்கிற இடம் வரை செல்லுகிறார்கள். இது ரெண்டாவது பயணம். இந்த சித்ரத்துல் முன்தஹா வரை கூட இருந்த ஜிப்ரையிலும் அதோடு கலந்து கொள்வார். இதற்கு மேல் எனக்கு ஒரு அடி எடுத்து வைப்பதற்கான அனுமதி இல்லை என்று சொல்லுவார். மலக்குகளுக்கான எல்லை முடிவடைகிற இடம் அது. இது ரெண்டாவது பயணம். முந்தைய தரைவழி பயணத்திற்கு இஸ்ரா என்று பெயர். மக்காவில இருந்து பைத்துல் முகத்தஸ் வரை சற்றேறக்குறைய 1250 கிலோமீட்டர் இன்றைய தேதிப்படி. மக்காவினுடைய ஹரம் ஷரீஃபில் இருந்து ஒருவர் பைத்துல் முகத்தஸினுடைய அக்ஸாவுக்கு செல்ல 1250 கிலோமீட்டர் பயணப்பட வேண்டும். ஒரு மணி நேரத்துக்கு 50 கிலோமீட்டர்னு வச்சா கூட.